வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு இணைக்கப்பட்டுள்ளதா வங்கி கணக்கில், எந்த பேங்க்கில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கோம், நீங்கள் கவர்மெண்ட்டோட எந்த சலுகை வந்து நீங்கள் பெறுனாலும் ஆதார் கார்டோட உங்கள் பேங்க்கை வந்து நீங்கள் இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் இப்போ இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோன்னா, இப்போ வந்து பிஎம் கிசான் அமௌண்ட் வந்து இப்போ வெளியிட போகிறாங்க. அது இல்லாமல் நம்மளோட இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, வயலோட இன்சூரன்ஸ், அந்த அமௌண்ட்டுமே அந்த அக்கௌண்ட்டில் தான் வரும். நீங்கள் எப்படி நீங்கள் பதிவு பண்ணாலும் நீங்கள் வந்து ஆதார் கார்டோட எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இணைச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் பிஎம் கிசான் பணமாக இருந்தாலும் சரி, இல்லைனா பிரதம மந்திரி காப்பீடு தொகையாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட்டோட மற்ற எந்த சலுகை அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆதார் கார்டோட இணைக்கப்பட்ட அமௌண்ட்டில் தான் வரும். ஏன்னா சில பேருக்கு 5-6 அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. பிஎம் கிசான் அமௌண்ட் எனக்கு வரல அப்படின்னா ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் நீங்கள் கொடுத்த அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துட்டுருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து நீங்கள் ஆதார் கார்டோட பேங்க் எந்த பேங்க் இணைச்சிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். சரி, அந்த பேங்க்கு அக்கௌண்ட்டு நம்ம எந்த பேங்க்கை வந்து ஆதார் கார்டோட இணைச்சிருக்கோம் அப்படின்றத எப்படி நம்ம செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்படி செக் பண்ணும் போது பேங்க் இருந்தால் ரைட்டு, பேங்க் இல்லைன்னா நீங்கள் ஆதார் கார்டோட பேங்க்கை நீங்கள் இணைக்கணும். அப்படி இணைச்சாதான் பிஎம் கிசான் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரி காப்பீடு திட்டமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த சலுகையாக இருந்தாலும் அதில் தான் வரும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃபோனாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சிஸ்டமாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பு அந்த மாதிரி, ஃபஸ்ட்டு கூகுள் அந்த இதை ஓப்பன் பண்ணிங்க. அதில் வந்து டிபிடி அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா அதில் டிபிடி பாரத் அப்படின்னு முதல்ல ஒன்று வரும். அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜு இப்படி தான் இருக்கும். அதில் 3 டாட்ஸ் இருக்கும். இந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் யூடிஐ அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஹோம் பேஜ் இப்படி இருக்கும். அதில் வந்து சிட்டிசன் கார்னர்னு இருக்கும். அதை நான் எல்லாமே டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. இந்த சிட்டிசன் கார்னரில் கிளிக் பண்ணிங்கன்னா சிட்டிசன் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு அதில் 4-5 இருக்கும். அதில் வந்து citizen bank account Aadhaar link ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆதாரோட வெப்சைட்டுக்கு போயிடும். அதில் வந்து பேங்க் சீடிங் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் நம்பரை கேட்கும். கீழே வந்து கேப்சா கொடுக்க சொல்லும். உங்களோட ஆதார் நம்பரும் கொடுத்து கேப்சா கொடுத்தீங்கன்னா திரும்பி லாகின் ஓடிபின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆதாரோட எந்த ஓடிபி நம்பரை நீங்கள் இணைச்சிருக்கீங்களோ அந்த ஓடிபிக்கு அந்த நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களோட டீட்டெயில் வரும். அதில் கடைசி 3 நம்பர் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அதில் என்ன பேங்க்குன்னு இருக்கும் நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஆதார் கார்டோட பேங்க் எப்படி இணைக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த வீடியோவில் எனக்கு லைக் போடுங்க. அதேமாதிரி கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஆதார் கார்டோட பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி இணைக்கணும், என்ன பேங்க்குன்றதை போடுங்க. ஒரு ஒரு பேங்க்கும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.